அனைவருக்கும் வணக்கம். கடந்த 2 நாளைக்கு முன்னாடி லட்சத்தீவிற்கு தன்னுடைய தனிப்பட்ட பயணமாக பிரதமர் மோடி போயிட்டு வந்தார். போயிட்டு வந்த பிறகு வெறும் லட்சத்தீவு என்பது சுற்றுலாத்தலம் மட்டுமல்ல, ஒரு கலாச்சார பாரம்பரியத்திற்கான இடம். நாம் ஒவ்வொருத்தருமே அந்த பாரம்பரியத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். லட்சத்தீவிற்கு நீங்க சுற்றுலா செல்லலாம் என்று மோடி அவர்கள் சொன்ன கருத்து லட்சத்தீவிற்கு ஆதரவாக மட்டுமல்ல, மாலத்தீவுக்கு எதிரானது என்று மாலத்தீவினுடைய அமைச்சர்கள் கூறிய கருத்துக்கள் ஒட்டுமொத்தமாக மாலத்தீவிற்கும் இந்தியாவுக்கு இடையுமான உறவையே உடைக்கிற இடத்துக்கு போயிருக்கு. நமக்கு எல்லாருக்குமே தெரியும், பாஜகவின் மீது நமக்கு கருத்து வேறுபாடு இருக்கலாம், மோடியின் மீது கருத்து வேறுபாடு இருக்கலாம். ஆனால் ஒரு பக்கத்து நாடு, அதுவும் மாலத்தீவு, இந்தியாவை பார்த்து, இந்தியாவுடைய பிரதமரை பார்த்து, இந்திய அமைச்சர்களை பார்த்து, இந்திய மக்களை பார்த்து கேலியும் கிண்டலும் பண்றதை விட்டுற முடியுமா? மாலத்தீவிற்கு ஒரு இந்தியனாக நம்முடைய கண்டனத்தை ஓங்கி ஒலிக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அப்படி மாலத்தீவுடைய அமைச்சர்கள் என்ன சொன்னாங்க, மாலத்தீவை ஏன் நம்ம கண்டிக்கணும், லட்சத்தீவை ஏன் கொண்டாடணும் அப்படிங்கிறதா இந்த காணொலியில நம்ம தெளிவா பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
பிரதமர் மோடி அவர்கள் லட்சத்தீவு போயிட்டு வந்து லட்சத்தீவை கொண்டாடுவதற்கோ அந்த சுற்றுலாவை மேம்படுத்துவதற்கோ அல்ல, மாலத்தீவை ஒழிச்சு கட்டதான். மாலத்தீவு கூட போட்டி போடுவதற்கு இந்திய சுற்றுலாவுக்கு தகுதியே கிடையாது. இந்தியாவுடைய சுற்றுலா எப்படி இருக்கு அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டு இந்திய சுற்றுலா நகரங்களினுடைய அறைகள், அதாவது ஹோட்டலுடைய அறைகளுடைய துர்நாற்றமே அதற்கு எடுத்துக்காட்டு என்று ஜமீத் ரகீஸ் அப்படிங்கிற மாலத்தீவினுடைய ஒரு முக்கியமான மூத்த அரசியல்வாதியும் ஒரு அமைச்சரும் பதிவு போடுறாரு. அதை தொடர்ந்து மரியம் ஜீனோ அப்படிங்கிற மாலத்தீவுடைய இன்னொரு அமைச்சர் என்ன சொல்றாருன்னா, மோடி ஒரு இஸ்ரேலிய கைப்பாவை என்று பதிவு செய்யறாரு. அதுக்கப்புறம் அதே மாலத்தீவை சேர்ந்த இன்னொரு அமைச்சர் அப்துல்லா அப்படிங்கிற அமைச்சர் வந்து அவர் என்ன பதிவு செய்யறாருன்னா, மாலத்தீவு கூட போட்டி போடுவதற்கு இந்தியாவோட முடியாது, இந்திய மக்களுடைய ஒழுங்கினம், அதாவது சாதாரண ஒரு பொது இடத்துல கூட அவங்க சிறுநீர் கழிப்பாங்க, மலம் கழிப்பாங்க, இந்த அடிப்படை கூட இந்தியர்கள் கிடையாது. அப்படிப்பட்டவங்க வந்து நீங்க எங்களுடைய போட்டி போடலாமா, எங்கிட்ட தரமான ரெசார்ட்கள் இருக்கு, ஒரு சுகாதாரமான அறைகள் இருக்குது, சுகாதாரமான ஒரு நாடாக நாங்கள் வச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி இந்தியர்களையும் இந்தியாவையும் இந்திய சுற்றுலாவையும் மிக கேவலப்படுத்தி எழுதுறாங்க. இதை எழுதின உடனே ஒட்டுமொத்தமாக இந்தியா முழுமைக்கும் இருக்கக்கூடிய நடிகர்கள், குறிப்பா அக்ஷய் குமார் கொதிச்சு எழுதிட்டாரு. அக்ஷய்குமார் வந்து நம்மளுடைய ஐலாண்ட்ஸ், நம்முடைய கடற்கரை நகரங்களை பற்றி, நம்முடைய சுற்றுலாக்களை பற்றி வெளியே கொண்டு வர தேவை இருக்கிறது, எப்படிப்பட்ட நாடு நம்ம நாடு என்று நம்ம நாட்டுடைய பெருமைகளை வந்து எடுத்து போட ஆரம்பிச்சார். அப்புறம் சச்சின் டெண்டுல்கர், நான்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லட்சத்தீவுல குடியிருந்துக்கிறேன், லட்சத்தீவுல கிரிக்கெட் விளையாடி இருக்கிறேன், இது போன்ற இந்தியாவில் எத்தனையோ இடங்கள் இருக்கு, நாம வந்து வேற எங்கேயும் போக தேவையில்லை, இந்தியாவில் இருக்கக்கூடிய கடற்கரையை ரசிப்போம், இந்திய கடற்கரையை கொண்டுவோம், எக்ஸ்ப்ளோர் இந்தியன் ஐலண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ஹேஷ்டேக்கை போட்டு சச்சின் டெண்டுல்கரோ அக்ஷய்குமார் மட்டுமல்ல, ஜான் ஆப்ரஹாம்ல தொடங்கி பல்வேறு நடிகைகள் எல்லாருமே எடுத்து அள்ளி வீசுறாங்க. இந்தியாவில் அவ்வளோ அழகான இடங்கள் இருக்கு. கோவா இருக்கு, மகாராஷ்டிரா இருக்கு, பக்கத்தில் அந்தமான் இருக்கு அப்படின்னு ஒவ்வொருத்தரும் தங்களுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொள்றாங்க. இனிமே நாங்கள் மாலத்தீவுக்கு போக மாட்டோம், பாய்காட் மால்தீவ்ஸ் என்று ஹேஷ்டாக் ட்ரெண்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. சரி, இப்போ நம்ம இருக்கிற கேள்வி ஒன்னே ஒன்று தான். மாலத்தீவினுடைய அமைச்சர்கள் சொன்ன கருத்து, இப்போ அவங்க அமைச்சர், மாலத்தீவினுடைய அமைச்சர் அப்படிங்கிறதுக்காக நம்ம இதை எதிர்க்கணுமா? அந்த கருத்துல என்ன இருக்குன்னு பார்க்க வேண்டிய தேவை இருக்கு. அமைச்சர் என்ன சொல்றாருன்னா, மாலத்தீவுடைய அமைச்சர், இந்திய உடைய சுற்றுலா எப்படி இருக்கு அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டு இந்திய சுற்றுலா நகரங்களுடைய ஹோட்டல் ரூமுடைய துர்நாற்றமே எடுத்துக்காட்டுங்கிறாரு. இப்ப நம்ம ஹோட்டல் எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம ஒரு ஆலோசனை செய்வோம். இந்தியாவில் டூரிசம் இருக்கு. இந்தியன் மத்திய அரசும் சுற்றுலாத்துறை வச்சிருக்குது, ஒவ்வொரு மாநில அரசும் சுற்றுலாத்துறை வச்சிருக்குது. இந்த மத்திய அரசின் சார்பாக ஏதாவது ஒரு ரெசார்ட்டு, ஏதாவது ஒரு ஹோட்டல்ஸு, தங்கும் அறைகள் பெரிய பெரிய நகரங்களில் வைக்கப்பட்டிருக்கா அப்படின்னா இல்லை. இப்போ ஒவ்வொரு நாடும் அந்த சுற்றுலாத்துறையை மேம்படுத்த அந்த நாட்டில் இருக்கக்கூடிய பிரபலங்கள், நடிகர்கள், நடிகைகள், விஐபிகள் எல்லாரையும் கலாச்சார தூதுவர்களாக அறிமுகப்படுத்தும். அப்படி நம்மளுடைய சுற்றுலாவை மேம்படுத்த இன்னைக்கு ட்விட்டு போடக்கூடிய அக்ஷய்குமாரோ, ஜான் ஆப்ரஹாமோ, இல்லை ஷில்பா ஷெட்டியோ, இல்லை பூஜா ஹெக்டேவோ, இல்லை சச்சின் டெண்டுல்கரோ யாராவது இந்திய சுற்றுலாவை மேம்படுத்தக்கூடிய கலாச்சார தூதுவர்களாக இருந்திருக்காங்களா? இதுவரைக்கும் இந்திய சுற்றுலாவை மேம்படுத்த இருந்திருக்காங்களா? இல்லை. இவங்க எல்லாருமே லீவு விட்டா போதும், ஒன்று ஆஸ்திரேலியா போவான், இல்லை மால்தீவ்ஸ் போவான். இந்தியாவுக்குள்ள எந்த சுற்றுலாவும் இல்லாதது போல, இந்திய நகரங்கள் இங்க சுத்தி பார்க்கறதுக்கு இடமே இல்லாத போல இவங்க கிளம்பி போறதே ஒன்று துபாய் தேசத்துக்கு போறது, இல்லை ஐரோப்பாவுக்கு போறது, இல்லை ஆஸ்திரேலியாவுக்கு போகிறது, இல்லை கனடாவுக்கு போகிறது, இல்லை அமெரிக்காவுக்கு போகிறது. முடியலையா விசாவும் கிடையாது, செலவும் கம்மி, அதே போல் வந்து பயண தூரமும் ரொம்ப கம்மி, மால்தீவ்ஸ்க்கு போயிருது. மாளவிகா மோகன்ல ஆரம்பித்து சினிமாவில் இருக்கிற எல்லா நடிகர் நடிகைகளும் போகிற ஒரே இடம் மால்தீவ்ஸ். மால்தீவ்ஸில் போகிறது, தண்ணிக்குள்ளே பிகினியில் உட்காந்து ஃபோட்டோ போட்டு இன்ஸ்டாகிராமில் எல்லாத்தையும் எகிற வைக்கிறது. இதே வேலையை பார்த்ததுனால தான் இன்னைக்கு மாலத்தீவு அரசாங்கம் சொல்லுது, உன் நாட்டில் இடம் இல்லாமல் தானே என் நாட்டுக்கு வர்றான், உன் நாட்டில் தூய்மை இல்லை அப்படின்னு கேள்வி கேட்கிறான். சரி, தூய்மை இல்லை அப்படிங்கிறதுக்கு அவங்க சொல்றாங்கிறதுக்காக நம்ம கோவப்பட முடியாது. அந்த வார்த்தையில உண்மை இருக்கா உண்மை இல்லையா? இங்க எங்க போனாலும் நேரா எங்க போறான், ஒரு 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 முள்ளை பாத்திரக்கூடாது, ஒரு ஒதுக்குப்புறமான இடத்த பாத்திரக்கூடாது, ஒரு 4 பேர் இல்லாம இருக்கக்கூடாது, அவுத்துருவான். அடிச்சு விடு, இந்த இடத்துல அடிச்சு விடு, கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கா உட்காந்துரு, அங்க தண்ணி ஒரு ஒரு வாட்டர் பாட்டில் கொண்டு போயிரு, முடிஞ்சிரு. இதுதானே இந்தியாவோட நிலைமையா இருக்கு. இன்னைக்கும் ரயில்வே ட்ராக் பக்கத்துல மலம் கழிக்கிற நிலைமையில தான் இந்தியா இருக்கு.
இன்னைக்கும் வாழைத்தோப்புக்குள்ள குளத்துக்குள்ள சாதாரணமாக பப்ளிக் டாய்லெட் அதை டாய்லெட்டாக பயன்படுத்தக்கூடிய நிலைமை தான் இருக்கு. வீட்டுக்கு வீடு கழிவறை என்ற திட்டம் இருக்கிறது, ஆனால் கழிவறை உருவாக்கப்பட்டிருக்கிறதா? இந்தியாவுடைய சுற்றுலா நகரங்களாக இருக்கக்கூடிய பல்வேறு இடங்கள்ல கூட கழிவறைகள் கிடையாது. கோவால கழிவறைகள் கிடையாது. இவ்வளவு பேசுறோமே, இவ்வளவு கோவப்படுறோமே, இப்படி இந்தியாவை பார்த்து, இந்தியர்களை பார்த்து, இந்திய பிரதமரை பார்த்து ஏளனமாக பேசிவிட்டார்கள், ஒருமையிலே பேசிவிட்டார்கள், அசிங்கமாக பேசிவிட்டார்கள், அதுவும் மாலத்தீவுடைய அமைச்சர்கள் பேசிவிட்டார்கள் என்று நாம் கோவப்படுகிறோம். ஆனால் கோவப்படுறதுக்கான நியாயம், கோவப்படுறதுக்கான உரிமை நம்மகிட்ட இருக்கா? நம்ம நாடு அப்படி இருக்கா? ட்ரம்ப் அங்கிருந்து வாராரு. ட்ரம்ப் வரும்போது பல லட்சக்கணக்கான லிட்டர் தண்ணீரை வைத்து தாஜ்மஹாலை கழுவிக்கிட்டு இருக்கான். அப்ப ட்ரம்ப் மட்டும் பளபளன்னு பார்த்தா போதுமா? மற்றவன் பார்க்க தேவையில்லையா? இந்தியாவுடைய பெரிய அடையாளமா இருக்கக்கூடிய, இந்திய சுற்றுலாக்குடைய மிகப்பெரிய அடையாளமா இருக்கக்கூடிய, உலகத்தின் அதிசயங்கள்ல மிக முக்கியமான அதிசயமாக இருக்கக்கூடிய தாஜ்மஹாலை பழுதடைய வைத்திருக்கிறது பாஜகவுடைய இந்த 9 ஆண்டுகள் அரசு. ஏன்? ஒரு இஸ்லாமிய மன்னன் கெட்டினான் என்பதற்காகவே தாஜ்மஹாலை பராமரிக்காமல் அது குப்பை போல மாறுகிற காரணமாக இருந்தது பாஜக. அப்புறம் எப்படி நீங்க கோவப்படுறீங்க? இப்ப இந்த மாலத்தீவா லட்சத்தீவா அப்படிங்கிற சர்ச்சைக்கு பிறகு மாலத்தீவுக்கு புக் பண்ணியிருந்த இந்தியர்கள் தங்களுடைய புக்கிங்கை கேன்சல் பண்ணிட்டாங்களாம். பல ஃபிளைட் டிக்கெட்ஸை கேன்சல் பண்ணிட்டாங்க, பல பேர் ரெசார்ட் புக்கிங்கை கேன்சல் பண்ணிட்டாங்க. இதனால மாலத்தீவுடைய பொருளாதாரம் கீழே விழுன்றாங்க. மாலத்தீவு கிட்டத்தட்ட 25 விழுக்காடு சுற்றுலாவை நம்பியிருக்கக்கூடிய ஒரு நாடு. மொத்தமே ஒரு 3,50,000 பேர் தான் மக்கள் தொகை. 90,000 சதுர கிலோமீட்டர் கொண்ட ஒரு பரப்பளவு தான். சின்ன குட்டியான ஒரு நாடு. ஒரு குடியரசு நாடாக இருந்தாலும் வாக்குரிமை கொண்ட நாடாக இருந்தாலும் கூட 1968 தான் அதுக்கு சுதந்திரமே கிடைச்சது. அது வரைக்கும் சுல்தான் ஆட்சி. இப்படி முதல்ல வந்து சொல்லப்போனால் அது சோழர்களுடைய கட்டுப்பாட்டில் இருந்த ஒரு நிலம் மாலத்தீவு, சோழர்கள் இருக்கிற வரை. அதுக்கு பிறகு சிங்களருடைய கட்டுப்பாட்டில் போகுது, அப்புறம் போர்ச்சுகீசியருடைய கட்டுப்பாட்டில் போகுது, அதுக்கப்புறம் பிரிட்டிஷருடைய கட்டுப்பாட்டில் போகுது. அதற்கு பிறகாக அது சுல்தான், இஸ்லாமியர் அதிகமாக இருக்காங்க. சுல்தான் இருந்து இஸ்லாமியர்கள் அங்கே பௌத்தத்திலிருந்து இஸ்லாத்துக்கு மாறியவர்கள் அவங்க. அதற்கு பிறகு 1968 அது சுதந்திர நாடாக அறிவிக்கப்படுகிறது. ரொம்ப குட்டி நாடு இப்போ. ஆனால் அந்த 3 லட்சம் மக்கள் தொகை கொண்ட அந்த ஒரு நாட்டை, ஒரு இடத்தை ரொம்ப அழகா, ரொம்ப சுகாதாரமா, ரொம்ப ஒரு ஒரு நீட்டா வச்சிருக்காங்க. இப்ப அப்படியே கட் பண்ணோம்னா லட்சத்தீவு இது 900 சதுர கிலோமீட்டர்னா இது அதுல இருந்து கிட்டத்தட்ட ஒரு 10 விழுக்காடு கூட லட்சத்தீவு கிடையாது. மொத்தமாகவே 65,000 மக்கள் தொகை கொண்ட ஒரு சின்ன ஒரு யூனியன் ஸ்டேட்னு சொல்லலாம். ஆனா அது நேரடியாக கேரளாவுடைய நீதிமன்றத்தின் உயர்நீதிமன்றத்துடைய கட்டுப்பாட்டில் இயங்கக்கூடிய ஒரு பகுதி. 1954 வரைக்கும் சென்னை மாகாணத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருந்தது 1956 வரைக்கும். அதுக்கு பிறகு மொழி வழி மாநிலங்கள்லாம் பிரிக்கப்பட்ட பிறகு அது கேரளாவுடைய கட்டுப்பாட்டில் போயிருது, கேரளா உயர்நீதிமன்றத்துடைய கட்டுப்பாட்டில் போகுது. இப்போ அது இது எப்படி சோழர்களுடைய கட்டுப்பாட்டில் இருந்துச்சோ அது சேரர்களுடைய கட்டுப்பாட்டில் இருந்த இடம் லட்சத்தீவு. அங்கேயும் இங்கேயும் கிட்டத்தட்ட ஒரு 90 விழுக்காடு இஸ்லாமியர்கள், அங்கேயும் 96 விழுக்காடு இஸ்லாமியர்கள். இதுவும் அதுவும் இஸ்லாமிய பகுதி தான். ஆனால் வெறும் 65,000 மக்கள் இருக்காங்க. ஆனால் பரப்பளவில் மாலத்தீவை ஒப்பிடும் பொழுது 10 விழுக்காடு கூட லட்சத்தீவு கிடையாது. ரொம்ப குறுகிய நிலப்பரப்பு. மொத்தமே வந்து 35 கிலோமீட்டர் பரப்பளவுக்குள்ள அந்த நிலத்தை வந்து முடக்கிறலாம், அவ்வளவுதான் அதோடைய பரப்பளவே. சரி, மாலத்தீவு போல அங்கே அதிகமான ஃப்ளைட்ஸ் இருக்கா, போக்குவரத்து இருக்கா, வசதிகள் இருக்கான்னா இல்லை. வாரத்திற்கு இந்தியாவிலேருந்து 56 ஃப்ளைட்டு போகுது மாலத்தீவுக்கு. ஆனால் மொத்தமாகவே ஒரு நாளைக்கு ஒரு ஃப்ளைட்டு தான் போகுது லட்சத்தீவுக்கு. அந்த ஒரு ஃப்ளைட்லையும் கொச்சின்லேருந்து மட்டும்தான் இருக்கு. வெறும் 20 இருக்கைகள் கொண்ட ஒரு ஃப்ளைட்டு தான். இப்போ பிரதமர் மோடி அவர்கள் லட்சத்தீவை வந்து பாராட்டுறாரு. பிரதமர் மோடி சொன்னதுக்கு அப்புறம் நிறைய பேர் லட்சத்தீவுக்கு போகணும்னு சொல்லி நடிகர்களும் சொல்றாங்க, நடிகைகள் சொல்றாங்க, விஐபி சொல்றாங்க, அரசியல்வாதிகள் சொல்றாங்க. ஆனா அதற்கான அடிப்படை கட்டமைப்பு லட்சத்தீவுல உருவாக்கப்பட்டிருக்கா? இப்போ மாலத்தீவுக்கு இணையாக லட்சத்தீவை நாங்கள் உருவாக்கிட்டோம், அங்கே வந்து போக்குவரத்து வசதிகள் இருக்கு, தங்கும் விடுதிகளை உருவாக்கிட்டோம், அங்கே எல்லா அடிப்படை கட்டமைப்புகளும் உருவாக்கப்பட்டுச்சுன்னா நீங்க மாலத்தீவு கூட போட்டி போட்டு லட்சத்தீவை முன்ன கொண்டு வரலாம். லட்சத்தீவும் ஒரு அழகான நிலப்பரப்பு தான். ஒரு மாலத்தீவுக்கு இணையான நிலப்பரப்பு, நிறைய படப்பிடிப்புலாம் அங்கே நடந்துக்கிறது. சொல்லப்போனால் மாலத்தீவை விட அழகான நிலப்பரப்பு அந்தமானு. அந்தமானுக்கே அதிகமான விமான வசதிகள் இல்லை, கப்பல் வசதிகள் கிடையாது. அப்போ ஆனால் அந்தமானை விட இன்னும் 10 மடங்கு கீழே இருக்கு லட்சத்தீவு. அப்போ அந்த லட்சத்தீவை வந்து நீங்க போட்டிக்கு கொண்டு வரணும்னா, மாலத்தீவுக்கு இணையாக கொண்டு வரணும்னா அந்த அடிப்படை கட்டமைப்பு உருவாக்கப்படலையே. அடிப்படை கட்டமைப்பே உருவாக்கப்படாம லட்சத்தீவுக்கு போங்க லட்சத்தீவுக்கு போங்கன்னா எப்படி போறது? படகுல போறதா? மாலத்தீவு முழுக்க முழுக்க இந்தியாவை நம்பித்தான் இருக்கிறது. இந்தியர்கள் புறக்கணித்தால் மாலத்தீவு வந்து பொருளாதாரத்தை வீழ்ச்சி அடையும்னு சொல்றாங்க. சொல்ல போனா ஒரு ஆண்டுக்கு கிட்டத்தட்ட 13 லட்சம் பேர், கடந்த 2023ஆம் ஆண்டுல மட்டுமே 22, 22, 23ல 13 லட்சம் சுற்றுலா பயணிகள் மாலத்தீவு வந்திருக்காங்களா. அதுல 2 லட்சம் பேர் இந்தியாவை சார்ந்தவர்கள். உலகம் முழுமைக்கு இருக்கக்கூடிய சுற்றுலா பயணிகளை ஈர்ப்பது தான் மாலத்தீவுடைய நோக்கம். இப்போ ஐரோப்பியர்களை அதிகமாக இழுக்கிறது. மொரிசியஸுக்கு பிறகு ஐரோப்பியர்கள் வந்து மாலத்தீவுக்கு வருவதற்கு ஆசைப்படுறாங்க. அந்த ஐரோப்பியர்களை குறிவைத்து மாலத்தீவு இருப்பதனால, ஐரோப்பியர்கள் சீனா, பங்களாதேஷ், பாகிஸ்தான் இந்த நாட்டை குறிவைத்திருப்பதனால இந்தியா வந்தாலும் பரவாயில்ல வரலனாலும் பரவாயில்ல அப்படின்னு மாலத்தீவு நினைச்சிருச்சோ அப்படிங்கிற கேள்வி பிறக்குது. இப்போ மாலத்தீவுக்கு இணையாக இந்தியாவில் பல்வேறு கடற்கரை நகரங்கள் இருக்கு, அழகான இடங்கள் இருக்கு, இந்தியா முழுக்க பல்வேறு சுற்றுலா தலங்கள் இருக்கு. ஆனா அந்த சுற்றுலா தலங்களை மேம்படுத்த இந்தியாவுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசு, மோடியின் அரசு எடுத்த நடவடிக்கை என்ன? நான் தெரியாம கேட்கிறேன், நம்ம நாட்டுக்கு, நம்ம இந்திய நாட்டுக்கு சொந்தமா ஃபிளைட் இருக்கா? உலகத்திலேயே சொந்தமா ஃபிளைட் இல்லாம அழகழகா ஏர்போர்ட் கட்டுற ஒரே நாடு நம்ம நாடு தான். இங்க சொந்தமா எப்படி வந்து சரியான பேருந்துகள் இல்லாம ஓட்ட பேருந்துகள், அது மலையில ஒழுகுற பேருந்துகள், சரியாக ஓடாத பேருந்துகள், ஓட்டுநருக்கு சம்பளம் கொடுக்காத பேருந்துகளை வச்சுக்கிட்டு கிளாம்பாக்கத்துல 400 கோடிக்கு பஸ் ஸ்டாண்டு கட்டுறாங்களோ அதே மாதிரி தான் அவங்க ஃபிளைட்டே இல்லாமல் ஏர்போர்ட் கட்டிட்டு இருக்காங்க. பரந்தூர் ஏர்போர்ட்டு, அங்கே ஏர்போர்ட்டு, இங்கே ஏர்போர்ட்டுன்னு. சொந்தமாக ஏர்போர்ட் இல்லை.
சொந்தமாக ஃப்ளைட் இல்லை. அதை எல்லாத்தையும் தாண்டி சொந்தமாக இந்த சுற்றுலா அமைச்சகத்துக்கு என்று விடுதிகள் இல்லை. அந்த விடுதிகள் சுகாதாரமான முறையில் இல்லை. அரசுடைய விடுதிகளில் யாரும் போய் வேலண்டியரா தங்க முடியாது. ஒரு விஐபியோ ஒரு நடிகரோ ஒரு நடிகையோ பணம் படைத்தவர்களோ ஆடம்பரக்காரர்களோ அவர்கள் தங்களுடைய பொழுதை கழிக்க இந்த சுற்றுலா தலங்களை பயன்படுத்த முடியாத நிலைமைக்கு தான் இந்தியாவுடைய சுற்றுலா இருக்கிறது. இப்போ மாலத்தீவுடைய அமைச்சர்கள் சொன்ன கருத்துல முரண்பாடு இருக்கிறது. அவர்கள் அவதூறு பரப்பிவிட்டார்கள். இந்தியா ஒட்டுமொத்தமாக கொந்தளிச்சதுனால மாலத்தீவுடைய அரசாங்கமே அந்த 3 அமைச்சரையும் பதவி விட்டு நீக்கிட்டாங்க. அப்போ எந்த அளவுக்கு அந்த கருத்துல வந்து அவங்களுக்கு உடன்பாடு கிடையாது, அவங்களுடைய தனிப்பட்ட கருத்துன்னு சொல்லி அவங்க நீக்கினாலும் கூட மாலத்தீவை முழுமையாக நாங்கள் புறக்கணிப்போம் என்று மறைமுகமான ஒரு வேலை நடந்து கொண்டிருக்கிறது. இதுக்கு பின்னணியில் என்ன சொல்றாங்கன்னா, மாலத்தீவு இஸ்லாமிய நாடு என்பதனாலேயே இஸ்லாமிய சட்டம், மாலத்தீவுக்கு தனி சட்டம் கிடையாது, இஸ்லாமிய சட்டம் அங்க கடைபிடிக்கப்படுவதனாலேயே அது இஸ்லாமியர்களுக்கான ஒரு நாடாக இருப்பதனாலேயே மோடியும் பாஜகவும் திட்டமிட்டு மாலத்தீவை புறக்கணிப்பதற்காக ஒரு வேலையை பண்ணியிருக்காங்க. இது முழுக்க முழுக்க இஸ்லாமியர்கள் மீதான வெறுப்பு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு மோடி மீது வைக்கப்பட்டிருக்கு. அந்த குற்றச்சாட்டுல உண்மை இல்லாமலும் இல்லை. லட்சத்தீவு, அதாவது நமக்கு லட்சத்தீவு, இந்த லட்சத்தீவுல ஏர்போர்ட் கட்டுறது, ஃப்ளைட்டை உருவாக்குறது, ரெசார்ட் கொண்டு வர்றது, அதுல இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லாம் உருவாக்கி அந்த டூரிஸ்ட்டை மேம்படுத்துவதெல்லாம் அப்புறம் இருக்கட்டும். நான் இந்தியா முழுக்க கூட பேச விரும்பல. தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய சுற்றுலா தலங்கள், குறிப்பா ஊட்டி, கொடைக்கானல் ரெண்டு தான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான சுற்றுலா தலங்கள். இது எப்படி இருக்கிறது என்று ஊட்டியில வாழக்கூடிய, கொடைக்கானல்ல வாழக்கூடிய மக்கள்கிட்ட கேட்கணும். 2 நாளைக்கு போயிட்டு வர மாட்டேன் கேட்கக்கூடாது. வீட்டு இருந்தா ஊட்டி சூப்பராக இருந்துச்சு, ஜில்லுன்னு இருந்துச்சு, போன மாப்பிள்ள நல்லா போட்டு பீரை போட்டு சரக்கை போட்டு வந்தோம். இவங்க போகிறது ஊட்டிக்கு போகிறது குடிக்கிறது தான் பல பேர். பீரை போடுறது, சரக்கு போடுறது, வந்தது பாட்டில் தூக்கி எரிஞ்சிட்டு வந்துடுறது. அது ஏதாவது யானை காலில் மிதிச்சு யானை செத்து போதும், அதை பற்றி கவலையே கிடையாது. பிளாஸ்டிக் கொண்டு குப்பையை கொண்டு போடுறது, அதை ஆடு மாடு சாப்பிட்றது, அதை நாசமாக்குறது. கேட்டால் கிரீன் சிட்டின்னு பேரை போட்டு வச்சுக்குவாங்க. Green city welcomes you. Green சிட்டினா அது பச்சை பச்சேன்னு இருக்குது, அதனால கிரீன் சிட்டியா, இல்லை பிளாஸ்டிக் இல்லாமல் இருக்கிறனால கிரீன் சிட்டியா அப்படின்னு தெரியல. அந்த அழகான மலைகளின் அரசி, மலைகளின் இளவரசி ரெண்டையும் கொன்னு புதைச்ச பெருமை இந்த அரசுகளை சாரும். அந்த காட்டில் இருக்கக்கூடிய இயற்கையான மரங்களை அழிச்சிட்டு இந்த யூக்காலிப்டஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய தைலக்காடு, தைல மரம், இந்த மரங்களை நட்டு, இது மரங்களின் பிசாசுன்னு சொல்றான். மரங்களின் பேய் என்பது சீம கருவேல மரம், ஆனா மரங்களின் பிசாசு என்பது இந்த யூக்காலிப்டஸ். இந்த யூக்காலிப்டஸ் மரத்தை நட்டு ஒட்டுமொத்தமான அந்த ஊட்டி கொடைக்கானலை அழிச்ச பெருமை இந்த கேடுகட்ட கேவலப்பட்ட ஆட்சியாளர்களை மட்டுமே சாரும். அப்படி அந்த ரெண்டு ஊட்டியுமே சுகாதாரமற்ற முறையில் மாறிடுச்சு. பல இடங்கள்ல வந்து ஊட்டியில் பல இடங்களை பார்க்க முடியாத நிலைமைக்கு போயிருச்சு. ஊட்டி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. ஊட்டியோட சிட்டி அழிஞ்சிக்கிட்டு இருக்குன்னு சொல்றாங்க. மனிதர்கள் வாழ தகுதியற்ற இடமாக மாறிக்கிட்டுன்னு சொல்றாங்க. ஒரு அழகான சுற்றுலா மையத்தை கொன்னு புதைச்சிட்டு இப்போ லட்சத்தீவை குறி வச்சிருக்கீங்களே, கால் வச்ச இடமெல்லாம் விளங்காதுன்னு சொல்லுவாங்கல்ல, அப்படித்தான் இந்த லட்சத்தீவும் ஆக போகிறதோ. இதுவரைக்கும் லட்சத்தீவில் வாழக்கூடிய அந்த 65,000 மக்களும் நிம்மதியாக வாழ்ந்துகிட்டு இருக்கான். மீன் பிடிச்சி அழகா வரக்கூடிய சுற்றுலா பயணிகளை கவனிச்சு நிம்மதியா இருக்கான். இப்போ மோடி போயிட்டு வந்தனால ஒட்டுமொத்த இந்தியாவின் பார்வையும் லட்சத்தீவு பக்கம் திரும்பி இருக்கு. இது வரைக்கும் மாலத்தீவுல போய் கூத்தடிச்சவன், ஹனிமூனுக்கு போனவன், படப்பிடிப்புக்கு போனவன், கும்மாளம் போட போனவன் பூரா இப்போ லட்சத்தீவுக்கு மோடி சொல்லிட்டாரு அப்படின்னு சங்கிகளை கேட்க வேண்டாம், போய் இறங்குவான். இவன் இறங்கினவனு என்ன பண்ணுவான்? வடநாட்டுக்காரன் இறங்கின உடனே பண்ண போறது ஒரே வேலை தான் அப்படின்னு துப்புவான். பொழிச்சு பொழிச்சுன்னு துப்புவான். அழகா இருக்கக்கூடிய லட்சத்தீவை அப்படியே கரையாகி வச்சு வந்துடுவான். கொஞ்ச நாள் பாருங்க செக்கச்சவேர்னு மாறிடுவது. அப்போ மாலத்தீவு மட்டும் சுத்தமா இருக்கும், லட்சத்தீவு மட்டும் சுத்தம் இல்லாம இருக்குமா? மாலத்தீவு வேற அரசாங்கத்துடைய கட்டுப்பாடு இருக்கு, அந்த சட்டமே வேற. நீ என்ன அப்படின்னு துப்புன வை, கட் பண்ணி எடுத்துட்டு போயிடுவான். எதை? நாக்க. இந்தியாவுடைய மிக முக்கியமான அடையாளங்கள் கூடிய, நீங்க பஞ்சாப்ல இருந்து வாங்களேன், பஞ்சாபா இருக்கலாம், ஹரியானாவா இருக்கலாம், டெல்லியா இருக்கலாம், ஏன் ஹிமாச்சலா இருக்கலாம், தாஜ் ஆக்ராவா இருக்கலாம், ஜெய்ப்பூரா இருக்கலாம், மகாராஷ்டிராவா இருக்கலாம், அதே போல் வந்து கல்கத்தாவாக இருக்கலாம், ஒரிசாவாக இருக்கலாம், இங்கே பெங்களூரா இருக்கலாம், ஆந்திராவில் உள்ள இடங்களா இருக்கலாம், தமிழ்நாடாக இருக்கலாம். எந்த இடத்துலையாவது இந்த ஊருக்கு போனால் இந்த ஊரில் அவ்வளோ அழகாக இருக்கும், அவ்வளோ ஒரு கட்டமைப்பு இருக்கும், ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கும், ரோடு நல்லா இருக்கும், ஏர்போர்ட் நல்லா இருக்கும், ஃப்ளைட்ஸ் வந்து அடிக்கடி இருக்கும் அப்படின்னு ஒரு நகரத்தை உங்களால் குறிப்பிட்டு சொல்ல முடியுமா? சொல்லுங்க. எவ்வளவு பெரிய வண்ணம் கொண்டவர்கள் இந்த பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர்கள், இந்த ஆட்சியாளர்கள் இருக்கிற எடுத்துக்காட்டு தெரியுமா? திப்பு சுல்தான் ஆண்ட கோட்டை. இந்தியாவில் வெள்ளக்காரன் பார்த்து நடுங்கிய ஒரு மாமன்னன் திப்பு சுல்தான். வெள்ளக்காரன் லண்டனுடைய மியூசியத்தில் திப்பு சுல்தான் பயன்படுத்திய அந்த போர் கருவிகளை பத்திரப்படுத்தி வச்சிருக்கிறான், அவனுடைய உடைய பத்திரப்படுத்தி வச்சிருக்கான். அந்த அளவுக்கு அவன் வந்து இந்தியாவிலேயே ஒரு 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 பெரிய ஒரு போராளியை பார்த்து பயந்தான திப்பு சுல்தான் தான். வெள்ளக்காரன் கொண்டாடி கொண்டிருக்க திப்பு சுல்தான் இந்தியாவில் ஏவப்பட்ட ஏவுகணைகளுக்கான மூலதனமாக இருந்த திப்பு சுல்தான், அந்த திப்பு சுல்தானுடைய கோட்டையை எந்த பராமரிப்பும் இல்லாம அப்படியே பழுதடைய வைத்தது இந்த ஆட்சி. ஏன்? அவன் ஒரு இஸ்லாமிய மன்னன். மாலத்தீவோடு போட்டி போடக்கூடிய தகுதி இந்தியாவுக்கு இல்லையா? இருக்கிறது. மாலத்தீவோடு மட்டுமல்ல, ஆஸ்திரேலியாவோடு, அமெரிக்காவோடு, ஜப்பானோடு, உலகத்துல எந்த நாட்டில் அதிக சுற்றுலாக்கள் இருக்கிறதோ அதை எல்லாத்தோடும் போட்டி போடக்கூடிய தகுதி இந்தியாவுக்கு இருக்கிறது. ஆனால் அந்த தகுதி மட்டுமே இருக்கிறது. தகுதி மட்டும் வச்சுக்கிட்டு நோக்கம் இருக்கிறதா? செயல்பாடு இருக்கிறதா? ஒன்னாவது ரேங்க் எடுக்கக்கூடிய பையனை பார்த்து நாம பொறாமப்படலாம். அவன் வந்து ஒன்றாவது ரேங்க் எடுக்கிறான் அப்படின்னு பொறாமப்பட்டுட்டு படிக்காமல் படுத்து கிடந்தா, நீ படிக்கணும், நீ படித்து குறைந்தபட்சம் ரெண்டாவது ரேங்காவது எடுக்கணும், இல்லை 10க்குள்ளேயாவது வரணும். நான் படிக்க மாட்டேன், பரீட்சையும் எழுத மாட்டேன், நான் வீட்டில் அப்படியே கம்புக்குள்ள கை வச்சு படுத்துக்குவேன், ஆனால் நான் வந்து அவனை பார்த்து பொறாமப்படணும்னா நீ பொறாமப்பட்டே சாகணும். நீ மாலத்தீவு பார்த்து பொறாமப்படலாம், மாலத்தீவு கூட போட்டி போடலாம், ஆனால் அதுக்கு குறைந்தபட்சம் இந்தியாவுடைய சுற்றுலா மேம்படுத்தப்பட வேண்டும். அதை மோடி செஞ்சுட்டு அதுக்கப்புறம் சாலை போடுங்க, அப்புறம் காலை போடுங்க, அப்புறம் செல்ஃபியை போடுங்க. ஐயா மோடி அவர்கள் வந்து லட்சத்தீவில் போய் ஒரு சேரில் உட்காந்துருந்தாரு. அதை பார்த்தோன்னு எனக்கு என்ன தோணுச்சுன்னா, ஐயா மோடி என்ன யோசிச்சிருப்பாரு, இந்த பக்கத்தில் இருக்கிற கச்சத்தீவை இந்திரா காந்தி இலங்கைக்கு தாரை வார்த்தாங்க, நாம இந்த லட்சத்தீவை யாருக்கு தாரை வார்ப்போம், நாமளும் இந்திரா காந்தி மாதிரி எப்படி பேர் எடுக்கிறது அப்படின்னு யோசிச்சாலும் யோசிச்சிருப்பாரு. ஆனால் அவர் இலங்கைக்கு தாரை வார்க்க போகிறதில்ல, பாகிஸ்தானுக்கோ பங்களாதேஷுக்கோ சீனாவுக்கோ தாரை வார்க்க போகிறதில்ல. யாருக்கு தாரை வார்ப்போம்னா அதானிக்கு தாரை வார்க்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இவங்க இங்கிருந்து செயற்கைக்கோள் அனுப்புனது, இங்கிருந்து மேலே விண்வெளிக்கு வந்து ராக்கெட் அனுப்புறது எல்லாமே நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் மேலே போய் ஆராய்ச்சி பண்ணுன்னு. இல்லை, மேலேருந்து கீழே ஆராய்ச்சி பண்ணதான். மேலே போய் உட்காந்துட்டு கீழே பார்க்கறது. கீழே பார்த்தா அங்கே என்ன வளங்கள் இருக்குது, எங்கே மைன்ஸ் இருக்குது, என்னென்ன கனிம வளங்கள் கிடைக்குது, எடு, அதை எப்படி எடுக்கலாம், என்னென்ன ஊரில் மக்கள் குறைவாக இருக்கிறான், அதை எப்படி ஆக்கிரமிக்கலாம், எப்படி அதானிக்கு எதை கொடுக்கலாம், எதை அம்பானி கொடுக்கலாம். ரெண்டு பேர் இருக்காங்க. அது வெளிப்படையாக சொன்னார், நிறைய பேர் வருத்தப்படுவாங்க. அதானி அம்பானி ரெண்டு பேர், அவருக்கு வந்து வலது கை இடது கை மாதிரி. இந்த ரெண்டு பேருக்கும் எப்படி கொடுக்கறது, எதை தூக்கி கொடுக்கறது அப்படிங்கிறது தான் இப்போ ஐயா மோடியுடைய ஒரே ஒரு வேலையே. அதனால ஊர் ஊருக்கு போய் உட்கார்ந்துக்கிட்டு அந்த ஊர்ல என்னென்ன கிடைக்கும். இப்போ சில பேர் இருப்பாங்க, மாப்பிள்ள திருநெல்வேலி போனோம்னா நல்லா இருட்டுக்கடை அல்வா நல்லா இருக்கும்டா, கோயில்பட்டில் முறுக்கு நல்லா இருக்கும்டா, நம்ம கடம்பூரில் வந்து சேவு நல்லா இருக்கும்டா, கோயில்பட்டி கடலை மிட்டாய் நல்லா இருக்கும்டா, மதுரையில் வந்து நம்ம பிரேமவிலாஸ் அல்வா நல்லா இருக்கும்டா, திண்டுக்கல் நத்தத்தில் நல்ல புரோட்டா கடை கறி நல்லா இருக்கும்டா, திருச்சியில் பூந்தி நல்லா இருக்கும்டா, மயில் மார்க்கு முந்திரி அல்வா நல்லா இருக்கும்டா, அப்படி ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொன்று தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. அந்த ஊருக்கு நம்மளை கூட்டு போய் வாங்கி கொடுப்பாங்க. அதே மாதிரி அந்த வேலையை பார்க்குறவர் தான் மோடி. ஏ அம்பானி இங்கே வா, இங்கே இது நல்லா இருக்கு, ஏ அதானி நீ இங்கே வா, இது நல்லா இருக்கு, எடுத்துக்க. லட்சத்தீவுல இப்போ அருமையான இடம் இருக்கு, அங்கே மக்கள் ரொம்ப குறைவாக இருக்கான், உனக்கு என்ன தேவை நான் பண்ணித்தரேன். முதல்ல சுற்றுலாவுக்கு ஆளை வர மாதிரி வர வச்சு சுற்றுலாவை போட்டுட்டு, அப்போ அங்கே போட்டு தேவைப்படுது, அங்கே அது தேவைப்படுது, அங்கே இது தேவைப்படுது, அதை அம்பானிக்கு அதானிக்கும் கொடுத்து கமிஷனை வாங்கிட்டு போயிடலாம், முடிஞ்சதுல. இந்த வேலையைத்தான் பார்க்குறாரு. நீங்கள் நினைக்கலாம் இந்த வேலையை பார்க்குறவனுக்கு பேர் புரோக்கராச்சே, மோடி பிரதமர், அவர் எப்படி இந்த வேலையை பார்ப்பாரு அப்படின்னு நினைக்கலாம். உங்களுக்கும் எனக்கும் தான் மோடி பிரதமர். அதானி அம்பானியை பொறுத்தவரை மோடி
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.